10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Maduraiயில் பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் குழந்தை குப்பை கவரில் சுருட்டி வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மதுரை வைகை ஆற்று பகுதியில் உள்ள யானைகள் தரைப்பாலத்தில் பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் குழந்தை இருந்ததை அடுத்து அந்த வழியாக சென்றவர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த காவல்துறையினர் தொப்புள் கொடி அறுக்கப்பட்டு கிளிப்புகளுடன் குழந்தை இருப்பதை கவனித்தனர். குழந்தையை கைப்பற்றி குழந்தை இறந்துவிட்டதை உறுதி செய்து உடற்கூறியலுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். குழந்தை பிறந்து சில மணி நேரமே ஆகியிருக்கும் என்பதால் மதுரையில் உள்ள அனைத்து மருத்துவமனையிலும் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் பெண் சிசு கொலை நடந்திருக்கிறதா அல்லது இறந்த குழந்தையை தூக்கி எறிந்து சென்றுள்ளார்களா அல்லது வேறு ஏதேனும் பகுதிகளில் பிறந்த குழந்தைகளை கொலை செய்து தூக்கி எறிந்துவிட்டு சென்றுள்ளார்களா என்பது குறித்து காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளனர்.